அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொளி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இது நம்ம டிஸ்க்ளைமர் படிச்சுக்கோங்க. மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி வந்து நம்ம பெய்ட் டிஸ்கஷன், நம்ம ப்ராக்டிஸ் செஷன் துவங்கியிருக்கிறோம். இது ஆன்லைன் Tamil வழியில் நடக்கும். விருப்பம் உள்ளவங்க nine eight four two six one zero nine zero eight அப்படிங்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு தகவல் பெற்றுக்கொள்ளலாம். இது முழுக்க முழுக்க நீங்கள் ஒரு ஸ்ட்ராட்டஜியை பில்ட் பண்ணணும். அதற்கு உண்டான ஹிண்ட்ஸ் இங்கே வழங்கப்படும். நம்ம ஒரு ஸ்ட்ராட்டஜி பின்பற்றுங்க அப்படின்னு நம்ம கொடுக்க மாட்டோம். செல் பை ரெக்கமெண்டேஷன் எதுவும் இதில் கிடையாது. இது ஆப்ஷன் பையராக இருந்தாலும் சரி, செல்லராக இருந்தாலும் சரி, உங்களுக்குன்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி கிரியேட் பண்ணுறதுக்கு இது ஏதுவாக இருக்கும். இது வந்து வித்தவுட் சார்ட், வரைபடம் இருக்காது, நியூஸ் பேஸ் இருக்க, முழுக்க முழுக்க ஆப்ஷன் பிரீமியத்தின் அடிப்படையில் எப்படி பார்ப்பது அப்படிங்கிறது தான் இதனுடைய நோக்கமே. வாங்க இன்னைக்கு காணொலியில் போகலாம். இந்த இடம் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இது மார்க்கெட்டில் ஒரு லிக்விடிட்டி, அதாவது பெரிய ஒரு வேல்யூமே இல்லாமல் மார்க்கெட் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏற்றம் இறக்கம் ஏற்றம் இறக்கம் அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரி இருக்கும்போது முதல்ல மார்க்கெட்டில் வந்துட்டு ட்ரேடே பண்ணக்கூடாது. ஆப்ஷன்ஸ் ட்ரேட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பண்ணவே கூடாது. இதில் லாபம் எடுத்தவங்க இருப்பாங்க. லாபம் எடுத்தவங்க பற்றி நம்ம பேசல. முழுக்க முழுக்க இந்த நேரம் வந்து என்ன ஆகும்னா உங்களை ஒரு ஓவர் ட்ரேட் அப்படிங்கிற இடத்துக்கு கொண்டு போயிடும். முதல் மார்க்கெட்டை எப்படி நமக்கு சாதகமாக இருந்து உங்ககிட்ட ஒரு ஸ்ட்ராட்டஜி இருந்து அந்த ஸ்ட்ராட்டஜி அமையும் போது தான் நீங்கள் வர்த்தகம் பண்ணணும். நீங்கள் ஸ்ட்ராட்டஜி எனக்கு அமையலை, அதனால் வந்து இன்றைக்கி ட்ரேடே பண்ணி ஆகணும் அப்படின்னு நீங்கள் ட்ரேட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு மார்க்கெட்டில் சக்ஸஸ் அப்படிங்கிறது பண்ணவே முடியாது. ஆப்ஷன் வர்த்தகம் அப்படிங்கிறது வந்துட்டு ரொம்ப எளிது. ஆனால் எளிதாக பணத்தை இழக்கும் அபாயம் நிறைய இருக்குது ஆப்ஷன் பையருக்கு. செல்லருக்கு வந்துட்டு செல்லருக்கு ப்ராஃபிட்டும் இருக்குது, லாஸும் இருக்குது. ஆனால் அவங்க ஏதாச்சும் தப்பாக பண்ணிட்டாலும் கூட, ஏதாச்சும் ஸ்டாப் லாஸ் இது பண்ணி கூட நம்மளுக்கு இது பண்ண முடியும். ஆனால் லாஸ் லாஸ் தான், இல்லைன்ட்டு இல்லை. ஆனால் அவங்க பையர் அளவுக்கு செல்லருக்கு லாஸ் வரக்கு வாய்ப்புகள் கம்மி. ஏன் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு ப்ரீமியத்தை நூறுரூவாய்க்கு பை பண்ணுவீங்க, உடனே எண்பது ரூபா வந்துருச்சுன்னா உடனே பை பண்ணுவீங்க, அறுபது ரூபா வந்துருச்சுன்னா உடனே பை பண்ணுவீங்க, நாற்பது ரூபா வந்துருச்சுன்னா பை பண்ணுவீங்க, இருபது ரூபாய்க்கு எல்லாத்தையும் லாஸ் பண்ணிடுவீங்க, ஸ்டாப் லாஸ் போட்டு கட் பண்ணிடுவீங்க. அவங்க இருபதுலேருந்து நூறுக்கு மேலே போயிடுவாங்க. இதுதான் லாஜிக். ஆனால் இந்த மாதிரி பேட்டர்ன்ஸை செல்லர் வந்து கடைபிடிக்க முடியாது. ஏன்னா மார்ஜின்ஸ் அவங்க பே பண்ணணும். அதனால் வந்துட்டு அவங்க ஒரு டென் லேக்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஹெட்ஜிங் ஸ்ட்ராட்டஜிஸ் கிரியேட் பண்ணாலும் கூட ஒரு பத்து டு பதினஞ்சு லாட், மேக்ஸிமம் அஞ்சு லாட்டு வச்சு பேஸ் பண்ணாலே போதும். அஞ்சு லாட்டை பேஸ் பண்ணி அவங்க ட்ரேட் பண்ணாலே, நிஃப்டியில் மட்டும் நான் சொல்கிறேன், அஞ்சு லாட்டை ட்ரேட் பண்ணாலே இப்போ வந்து ஒரு எகெயின்ஸ்டாக ஒரு ஐம்பது பாயிண்ட் ஒரு லாட்டுக்கு அவங்க பிடிக்கிறாங்க அப்படின்னாலே, ஐம்பது பாயிண்ட் லாஸ் புக் பண்ணுறாங்கனாலே மொத்தமாகவே அவங்களுக்கு என்ன ஆக போகுது, இரநூத்தம்பது பாயிண்ட் தான் லாஸ் வரப்போகுது. இரநூத்தம்பது பாயிண்ட் லாஸ் அப்படின்னாலே உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபதுனாயிரம் டு இருபத்தஞ்சாயிரத்துக்குள்ளே தான் மொத்தமாகவே லாஸ் இருக்க போகுது. ஆனால் பையர் அப்படி இல்லை. நீங்கள் என்ன பண்ணுவீங்க, இருக்கிற பணத்துக்கெல்லாம் போட்டு பை பண்ணிடுவீங்க, ஃபுல் அமௌண்ட்டை பிளாக் பண்ணிடுவீங்க. நீங்கள் நினச்சது நடக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பில் இந்த பத்து ட்ரேடு நம்ம கரெக்டாக பண்ணுவீங்க. ஒரு ட்ரேடு நான் நினச்சது நடக்கும்னு நினச்சி நீங்கள் ஆவரேஜ் ட்ரேடுக்கு போனீங்க அப்படின்னா உங்கள் கிட்ட இருக்கக்கூடிய மொத்த தொகையும் வாஷ் அவுட் ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் பணத்தை கொண்டு வரணும். எப்பவும் அந்த மாதிரி ட்ரேடெல்லாம் பண்ணி பழகவே கூடாது. உங்களுக்கேற்ற ஒரு ஸ்ட்ராட்டஜி அமையாமல் அமைச்சு தான் நீங்கள் வந்து ட்ரேட் பண்ணணும். இப்போ நேற்று பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்துட்டு ஒரு பெரிய ஏற்றம் கொடுத்துட்டாங்க. அப்போ இந்த பெரிய ஏற்றம் கொடுத்ததுக்கப்புறம் க்ளோசிங்லேருந்து பார்த்தா நமக்கு என்ன இருக்கும்னா, எஸ்டர்டே ஹை மட்டும்தான் நியரில் இருக்குமே தவிர, ப்ரீவியஸ் க்ளோஸ் நியரில் இருக்குமே தவிர எஸ்டர்டே லோ அப்படிங்கிறது மிக தூரமாக இருக்கும். அப்போ நமக்கு வந்துட்டு ஒரு பேட்டர்ன் அமைக்கிறதுக்கு உண்டான இடத்த இங்கே உள்ளே கொண்டு வர முடியாது. இன்றைக்கி என்ன ஆயிடுச்சு, இன்றைக்கி ஒரு எஸ்டர்டே ஹை ஒன்று கிடச்சாச்சு, சாரி இன்னைக்கு டுடே ஹை கிடச்சாச்சு, டுடே லோ கிடச்சாச்சு. அப்போ இதுதான். அப்போ மார்க்கெட் நாளைக்கு இந்த தொள்ளாயிரத்தி நாற்பதற்கு மேலே நிலை பெற்றால், எட்நூற்றி ஏழுக்கு கீழே நிலை பெற்றால், இது ரெண்டுமே இதற்கு இன்பிட்வீன் வந்து டிராஃபிக் ஜோன்ஸ். அப்போ இதை பேஸ் பண்ணி நீங்கள் மார்க்கெட்டில் ஒரு ஸ்ட்ராட்டஜி உங்களுக்கு பில்ட் பண்ண. இப்போ நேற்று பார்க்கும்போது லோங்கிறது தூரமாக இருக்கும், இப்போ இன்றைக்கி லோ பக்கம் வந்தாச்சு. அப்போ இந்த இடத்துல மார்க்கெட் வந்து இந்த ஹை லோவை எப்படி மதிக்கிறாங்க அப்படிங்கிறது நாளைக்கு உங்களுக்கு தெரிஞ்சிடும். அப்போ இதை பேஸ் பண்ணி நீங்கள் ஒரு ஸ்ட்ராட்டஜி பிரேக் அவுட் ஸ்ட்ராட்டஜிக்குள்ளே கொண்டு வரீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்கள் இன்னும் வரணும். உங்கள்கிட்ட டேட்டாஸ் பக்கமாக இருக்கணும், நீங்கள் தயாரிக்கக்கூடிய ஸ்டாப் லாஸ் பக்கமாக இருக்கணும், ரிஸ்க் கம்மியாக இருக்கணும், ரிவார்டு அதிகமாக இருக்கணும். அதனால் ஆப்ஷன் வர்த்தகம் அப்படிங்கிறது ஏமாற்று வேலை அப்படின்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருப்பீங்க. நம்ம தான் ஏமாறுறமே தவிர அது ஏமாற்று வேலை கிடையாது. ஏன்னா நம்ம என்னென்ன தெரிஞ்சுக்காம இப்போ இந்த வீடியோஸே பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, நான் ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஒரு பன்னெண்டு நிமிஷம் வீடியோஸ் போடுறேன்னா ஆவரேஜாக ஆறு நிமிஷம் டு ஏழு நிமிஷம் தான் ஆவரேஜாக பார்க்குறீங்க. மீதி ஒரு ஏழு எட்டு நிமிஷம் அப்படிங்கிறது காணும். அப்போ அதுக்கு அதுக்குள்ளே இருக்கக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு தெரியாது. முழுக்க முழுக்க நம்ம சேனல் ஐந்து வருடமாக ஆப்ஷன் பிரீமியத்தின் அடிப்படையில் தான் கொடுத்துட்டு வரோம். அப்போது இதில் இருக்கக்கூடிய டேட்டாஸ் உங்களுக்கு தெரியணும். இப்போ இன்றைக்கி இதை வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலையிலேயே நம்ம போட்ட டேட்டாஸ் எதை பேஸ் பண்ணினா நேற்று வந்துட்டு இருபத்தி ரெண்டு எட்நூற்றி ஐம்பது கால் புட்டு தான் நம்மளுக்கு டிஃப்ரென்ஸ் கம்மியாக முடிஞ்சது. அதனால இதை தான் நம்ம எடுத்துக்கிட்டோம். அதோட விலை தொண்ணூறு ரூபாய். அதனால அந்த தொண்ணூறு இங்கே எடுத்துட்டோம். அதான் காமன் ஏடிஎம்ட்டு. அப்போ இருக்கிற டேட்டாவை எல்லாம் நம்ம உள்ள தூக்கி போட்டோம். என்ன போட்டோம், எட்நூற்றம்பது கால் புட் ரெண்டுக்குமே இந்த தொண்ணூறு அப்படிங்கிறது காமன் ஏடிஎம் அப்படிங்கிறத நம்ம எடுத்துட்டோம். அடுத்தது இதில் நம்மளுக்கு எண்பத்தி மூணு அப்படிங்கிறது வந்துட்டு புட்டோட எஸ்டர்டே லோ, அதை நம்ம போட்டாச்சு. அதே மாதிரி காலுடைய எஸ்டர்டே ஹை நூற்றி மூணு அதையும் நம்ம போட்டாச்சு. அப்போ இந்த டேட்டாஸ் நம்மளுக்கு என்ன மாதிரி ரியாக்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இதில் ஒரு பியூட்டி பாருங்க, இங்கே தான் நம்ம நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்.
இந்த புட் ஆப்ஷன் எண்பத்தி மூணு ரூபாயிலேருந்து காலோட ரேட் இருபத்தொரு ரூபாய்க்கு வர்றாங்கன்னு வச்சுக்கோங்க. எவ்வளோ ரூபாய் இறங்குறாங்க? அறுபது ரூபாய் குறைஞ்சிட்டு இருபத்தொரு ரூபா வந்தால் இந்த இரநூத்தி அறுபது ரூபாய் கால் போயிடுமானா கொஸ்டின் மார்க் போகாது. ஏன்னா நேற்று மார்க்கெட் வந்துட்டு அவ்வளோ ஏற்றம், இந்த ஏற்றம் இருக்குது. அப்போ அதே இம்பேக்டட் இன்றைக்கும் அதே மாதிரி ஏறி இருந்தால் மட்டும்தான் இது லாஜிக்கலாக முடியும், வாய்ப்பு இருக்கும். அப்போ மார்க்கெட்டில் இங்கே டிகேங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அப்போ டிகேல என்னாகும்? ப்ரீமியம் கரையும். அப்போ கரைவது எளிது, கொடுப்பது கடினம். அப்போது இந்த கால் ஆப்ஷனுடைய ரேட் இருபத்தொரு ரூபாய் புட் ஆப்ஷன் வந்தால் கால் ஆப்ஷனுடைய ரேட் இரநூத்தி அறுபது போயிடும் அப்படின்னு நம்ம நம்பணும் அப்படின்னா அது முட்டாள்தனமாக மாறிடும் அப்படிங்கிறத நம்ம ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். இப்போ இந்த எட்நூற்றம்பது கால் பாருங்க. ஃபர்ஸ்ட் நமக்கு நூற்றி மூணு ரூபாய்க்கு ஓப்பன் பண்ணதுமே நூற்றி இருபத்தி ஆறு அப்படிங்கிற இடம் இன்னைக்கு போகிறாங்க. அங்கிருந்து ஒரே ஃபால் எங்கே வராங்க? எண்பத்தி மூணு ரூபாய்க்கு வராங்க. அப்போ புட்டோட எஸ்டர்டே லோவை பிரேக் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த நைன்ட்டி அப்படிங்கிற இடத்த அவங்க தக்க வைக்கிறாங்க. அடுத்தது இன்னைக்கு வந்துட்டு புட் ஆப்ஷனுடைய ஹை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கால் ஆப்ஷனுடைய எஸ்டர்டே ஹை என்னவோ அதுதான் இன்னைக்கு புட் ஆப்ஷனுடைய டுடே ஹை அப்படிங்கிறதா அமைஞ்சிருக்கு. நிறைய விஷயங்கள் இதுக்குள்ளே நம்ம ஒத்து பார்த்தோம் அப்படின்னா நிறைய விஷயம் நம்மளுக்கு தெரியும், டீட்டெயில்ஸ் தெரியும். ஆனால் நம்ம மார்க்கெட்டை பார்க்க மாட்டோம். யாராச்சும் கால்ஸ் கொடுத்தா நம்ம பண்ணிடலாம் அப்படிங்கிற கண்டிஷன்ஸ் தான் நம்ம பார்ப்போம். இருபத்தி ரெண்டு எட்நூற்றம்பது நாளை தினம் நமக்கு எக்ஸ்பைரி. இங்கே பாருங்க, இந்த நூற்றி அஞ்சு ரூபா இன்னைக்கு நாற்பத்தி ரெண்டு ரூபா லோ போயிட்டாங்க. கால் வந்துட்டு நூற்றம்பத்தொரு ரூபா ஹை வச்சுருக்காங்க. நூற்றி இருபத்தெட்டு ரூபாய்க்கு இன்னும் க்ளோசிங் செட்டில்மெண்ட் ப்ரைஸ் வரல. நமக்கு வந்து புட் ஆப்ஷன் நாற்பத்தஞ்சு ரூபா, கால் ஆப்ஷன் எஸ்டர்டே லோ இருபத்தி ஒரு ரூபா, புட் ஆப்ஷன் வந்து எஸ்டர்டே ஹை இரநூத்தி அறுபது ரூபா. இன்னும் இருபது ரூபா தான் இருக்குது இவங்க இருபத்தொரு ரூபா போகிறக்கு. அப்போது கிட்டத்தட்ட இன்னும் இவங்க இருபது ரூபா இறங்குனா இவங்க நூறுரூபா ஏறணும். அந்த அளவுக்கு ஏறினா தான் அந்த இடத்த அவங்க தக்க வைக்க முடியும். அப்போ இந்த டேட்டாஸை பார்த்தாலே உங்களுக்கு புரிஞ்சிடும். அப்போ இருபத்தி ரெண்டு எட்நூற்றம்பது கால் என்ன பண்ணிட்டாங்க, தொண்ணூறு அப்படிங்கிற இடத்த விட்டு கொடுக்காம அங்கே ஒரு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்தது நூற்றி அஞ்சு எஸ்டர்டே ஹை இவங்களுதாச்சு, புட்டோடதுமாயிருச்சு எல்லாமே. அந்த ஒன் not ஃபைவை இம்பேக்ட் பண்ணியிருக்காங்க பாருங்கள், எவ்வளோ தூரம் மதிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். அப்போ இந்த டேட்டா பார்த்தீங்கன்னா நூற்றி அஞ்சுலேருந்து நூற்றி முப்பது போயிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இங்கே பிரேக் பண்ணி நூற்றம்பது போயிருக்காங்க. இருந்தாலும் அவங்க அதிக நேரம் சஸ்டெயின் பண்ணது என்ன, இப்போ இந்த இடத்துல நீங்கள் என்ன மனம் மனம் பேஸ் பண்ணி நீங்கள் வந்து ஹோல்டு பண்ணுவீங்கன்னு நினச்சி பாருங்க. இங்கே ஆப்ஷன்ஸை வந்து நீங்கள் ஹோல்டு பண்ணீங்க அப்படின்னாலே டிகே ஆகிடும். அப்போ டிகேக்குள்ளே இருக்கும்போது இங்கே ஒரு ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்ணி ஒரு ஐந்து நிமிடத்தில் இருந்து ஒரு முப்பது நிமிடத்துக்குள்ள நீங்கள் ஆப்ஷன் பையராக இருக்கிறீங்கன்னா இதற்குள்ள ப்ராஃபிட் அண்ட் லாஸ் இது பண்ணுங்க. அதே மாதிரி ஒன்பது பதினஞ்சிலிருந்து பத்து மணிக்குள்ள ஒரு ட்ரேடிங் ஸ்டைல் வச்சுக்கோங்க. பத்து மணிலிருந்து பன்னெண்டு மணி இந்த ஸ்டைலை இதை பண்ணுங்க.
அப்படி இல்லை அப்படின்னா மார்க்கெட்டை வந்து ரிவர்ஸ் ட்ரேட் அப்படின்னு சொல்லுவாங்க. செகண்ட் ஹாஃப் வந்துட்டு ஒரு ஒன்று முப்பதுலேருந்து மூணு முப்பதுக்குள்ளே மார்க்கெட் திடீர்னு மேலே இருக்கிற மார்க்கெட் கீழே வரும், கீழே இருக்கிற மார்க்கெட் மேலே போகும். அப்போ அந்த ஸ்டைலுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்ணிட்டீங்கன்னா மட்டும்தான் இந்த ஸ்பீடு இருக்கும். இந்த ஸ்பீடு இல்லாத இடத்துல ஆப்ஷன் பையர் அப்படிங்கிறவங்க ட்ரேடே பண்ணக்கூடாது. இதை வந்து நீங்கள் வந்து புரிஞ்சுட்டிங்கன்னா தெரியும். அது போக நம்ம சொல்லியிருந்தோம் இருபத்தி ரெண்டு எட்நூற்றம்பது ப்ளஸ் தொண்ணூறு மைனஸ் தொண்ணூறு, அப்போ இருபத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி ஐம்பது இருபத்தி ரெண்டு எழுநூற்றம்பது பேஸ் பண்ணியிருந்தோம். இன்றைக்கி அவங்க என்ன நடந்திருக்காங்க அப்படிங்கிறதை பார்க்கலாம். எல்லாத்துக்கும் அந்த தொண்ணூறு கோடுங்கிறத நம்ம போட சொல்லியிருந்தோம். பாருங்க, இருபத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி ஐம்பது கால், இந்த தொண்ணூறே அவங்க ரீச் பண்ணலை. இதுதான் நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். அப்போது இருபத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு மேலே மார்க்கெட் இருந்திருந்தா தான் ஃபர்தராக நம்மளுக்கு என்ன இருக்கும், ஒரு ஒன் சைட் மூமெண்ட்டுக்கு இதை பண்ண முடியும். நம்ம என்ன பேசிட்டோம், இருபத்தி ரெண்டு எட்நூற்றம்பதுலேருந்து அதோட எட்ஜ் ஸ்டைலாக நம்ம கிரியேட் பண்ணி இருபத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி ஐம்பதும் இருபத்தி ரெண்டு எழுநூற்றம்பது கொண்டு வந்துட்டோம். அப்போ இருபத்தி ரெண்டு எட்நூற்றம்பது நமக்கு அதோட புட் சைடு கால் சைடு. அப்போ பார்த்தீங்கன்னா இவன் தொண்ணூறுக்கு மேலே சஸ்டெயினே பண்ணல புட்டே. அப்போ எப்படி இருபத்தி ரெண்டு எட்நூற்றம்பது கீழே மார்க்கெட்டை நிப்பாட்ட முடியும்? அப்போ இருபத்தி ரெண்டு எட்நூற்றம்பது டு தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்குள்ளே தான் மார்க்கெட் இருந்திருக்காங்க அப்படின்னாச்சு. இதே சமயத்தில் இருபத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி ஐம்பது புட் ஆப்ஷனோட இது பாருங்க, இதுக்கும் தொண்ணூறுரூவா நம்ம காமனாக போட்டிருந்தோம். அந்த ஜோனை எவ்வளவு தூரம் விடாப்பிடியாக பிடிச்சிருக்காங்கன்னு பாருங்க. இந்த தொ தொண்ணூறு ரூபாய் ரேஞ்சை எவ்வளவு தூரம் சப்போர்ட் எடுக்கிறாங்கன்னு பாருங்க. இறுதி நேரத்தில் தான் அந்த தொண்ணூறை தாண்ட முடியாமல் இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த தொண்ணூறு வந்தாலும் மீண்டும் மீண்டும் மார்க்கெட் என்ன பண்ணியிருக்காங்க, நூற்றி இருபது டு இப்போ தொண்ணூறு ரூபாயிலிருந்து அந்த ஜோனை தக்க வச்சுருக்காங்க. அப்போ அந்த அளவுக்கு இந்த தொண்ணூறு, அப்போ அதாவது காமன் ஏடிஎம் ப்ரைஸ், இந்த காமன் ஏடிஎம் ப்ரைஸ் எவ்வளோ தூரம் உதவுது அப்படிங்கிறத இங்கே முக்கியம். அதுக்கு தான் நம்ம ஒரு ஸ்ட்ராட்டஜியை நீங்கள் என்ன பண்ணிட்டோம், எல்லா ஸ்ட்ரைக்குக்குமே இந்த தொண்ணூறு அப்படிங்கிற கால் புட்டு எல்லாத்துக்கும் போட சொன்னோம். அப்போ இதை நன்றாக நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது இன்னைக்கு வேல்யூ பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நேற்று வேல்யூ கம்மியாக இருந்தாங்க, இன்னைக்கு வேல்யூ ஜாஸ்தி. இருபத்தி ரெண்டு தொள்ளாயிரம் கால் தொள்ளாயிரம் புட் அதிகமான வேல்யூக்கு நடந்திருக்காங்க. இதுக்கு சரி பகுதி தான் நமக்கு வந்து இருபத்தி ரெண்டு எட்நூற்றம்பது கால் எட்நூறு கால் எல்லாமே கால் ஆப்ஷன்ஸ் தான் வர்த்தகம் பண்ணியிருக்காங்க. வேல்யூவில் ஜாஸ்தியாக இருக்குது. அப்போது தீர்மானம் செய்ய இடத்துல இருக்கிறவங்க இருபத்தி ரெண்டு தொள்ளாயிரம். இப்போ இந்த இருபத்தி ரெண்டு தொள்ளாயிரம் பாருங்க, இவங்க க்ளோசிங் பேசிஸ் பார்த்தா கால் தொண்ணூற்றி மூணு ரூபா. அப்போ இருபத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுன்னா நமக்கு செட்டில்மெண்ட் ப்ரைஸ் வரல, இருந்தாலும் நான் அதை போட்டுக்கிறேன். இது அறுபது ரூபா, இருபத்தி ரெண்டு எட்நூற்றி நாற்பது. இவங்க ரெண்டு பேர்த்தோட ஹை பாருங்க, காலோடைய ஹை நூற்றி பதினாறு. அப்போ என்ன அர்த்தம்? இருபத்தி மூவாயிரத்தி பதினாறு. புட் ஆப்ஷன் வந்து நூற்றி முப்பத்தி நாலு. அப்போ இருபத்தி ரெண்டு எழுநூற்றி எழுபது அறுபதுன்னு வச்சுக்கலாம் இந்த ஜோன். இது வந்து பாருங்க, கால் ஆப்ஷனோட ஹை புட் ஆப்ஷனோட ஹைக்கு கீழே இருக்கிறாங்க. அப்போ டாமினேட் வந்து நம்மளுக்கு இங்கே என்ன ஆயிடுச்சு, தொண்ணூறு ரூபாய் அப்படிங்கிறது கிடைச்சாச்சு. அப்போ அந்த தொண்ணூறுல இவங்க சஸ்டெயின் ஆகுறாங்க. ஆனால் இந்த இடத்துல இவங்க வின் பண்ணியிருக்காங்களா, இருபத்தி ரெண்டு தொள்ளாயிரம் புட்டு இருபத்தி ரெண்டு தொள்ளாயிரம் கால் வின் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு பார்த்தா இங்கே இல்லை. அப்போ மார்க்கெட் வந்துட்டு இந்த இடத்துல இவங்க இருந்திருந்தால் கொஸ்டின் மார்க் if conditions அப்படின்னு கொண்டு வந்தீங்க அப்படின்னா, அப்போது இவங்க நூற்றி முப்பத்தி நாலுக்கு மேலே இல்லாத வர கண்ட்ரோல் யார்கிட்ட இருக்குன்னா இருபத்தி ரெண்டு தொள்ளாயிரம் புட் வந்து கண்ட்ரோல் எடுக்கிறாங்க. அப்போ இதை நல்லா நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்தது ரெண்டு பேர்த்தோட லோ பார்த்தா காலோட லோ ஐம்பத்தி ரெண்டு, புட்டோட லோ வந்து ஐம்பத்தெட்டு. அப்போது புட் ஆப்ஷன் வந்துட்டு கால் ஆப்ஷனுடைய லோவை பிரேக் பண்ணல, அதே மாதிரி கால் ஆப்ஷன் வந்துட்டு புட் ஆப்ஷனோட ஹையை பிரேக் பண்ணல. அப்போ இவங்களுடைய ஆதிக்கம் ஜாஸ்தியாக இருந்திருக்கு. இருபத்தி ரெண்டு தொள்ளாயிரம் புட்டோட ஆதிக்கம் இங்கே ஜாஸ்தியாக இருந்திருக்கு. அப்போ நாளைக்கு இருபத்தி ரெண்டு தொள்ளாயிரம் புட்டோட ப்ரைஸுக்கு மேலே கால் ஆப்ஷன் யார், இருபத்தி ரெண்டு தொள்ளாயிரம் கால் ஆப்ஷன் ட்ரேடு நடக்கிறாங்க, அவங்களுடைய கட்டுப்பாட்டு எல்லைக்கு மேலே பண்ணுறாங்க அப்படின்னா மட்டும்தான் மார்க்கெட் என்ன பண்ணுவோம், ரேஞ்ச் எக்ஸ்பேன்ஷன் மேலே கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அப்போ இருபத்தி ரெண்டு தொள்ளாயிரம் கால் நாளைக்கு வந்துட்டு மிஸ் அவுட் பண்ணுறாங்க அப்படின்னா மார்க்கெட்டை வந்து டாமினேட் வந்து மேலே கொண்டு போகக்கூடிய ஆதிக்க சக்தியை இழக்க நேரிடும் அப்படிங்கிறத இங்கே புரிஞ்சுக்கணும். அப்போ இங்கே ஜீரோ டு ஹீரோ அப்படிங்கிறது நாளைக்கு தினம் கான்ட்ராக்ட் க்ளோசிங் இருக்கனால இருபத்தி ரெண்டு தொள்ளாயிரம் கால் புட் நல்ல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த டேட்டாஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம், இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இம்ப்ளைட் வால்ட்டி எப்படி இருக்குன்னு பார்த்தலாம். இங்கே கால் சைடு வந்துட்டு இம்ப்ளைடு வால்ட்டி ஜாஸ்தியாகவும் புட் சைடு வந்து கம்மியாகவும் இருக்காங்க. அப்போ என்ன அர்த்தம், நமக்கு புட் சைடு வந்துட்டு டைம் வேல்யூ கம்மியாக இருக்குது, கால் சைடு வந்து டைம் வேல்யூ அங்கே அதிகமாக இருக்காங்க அப்படிங்கிறது இங்கே தெரியுது. இங்கே செல்லரோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்ன அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ இங்கே ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் படி பார்க்க போனால் மார்க்கெட்டில் இருபத்தி மூவாயிரம் கால் அதிகமான ஓப்பன் இன்ட்ரெஸ்ட், இருபத்தி மூணு தொ இருபத்தி ரெண்டு தொள்ளாயிரம், இருபத்தி மூணு நூறு, இருபத்தி மூணு இரநூறு, இருபத்தி மூணு முந்நூறு எல்லாமே அதிகமான ஓப்பன் இன்ட்ரெஸ்டாக இருக்காங்க. அதே மாதிரி இறுதி நேரத்தில் யாராச்சும் மார்க்கெட்டை பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும், ஸ்பாட் வந்துட்டு இந்த ஃபால் கொடுத்தாங்க. வீக்லி ஃபியூச்சர் பார்த்தீங்கன்னா நாலு பாயிண்ட் இருந்த ப்ரீமியத்தை முப்பது பாயிண்ட் ப்ரீமியமாக மாற்றி கடைசியில் முப்பது நிமிடத்தில் இந்த மாதிரி ஸ்பாட் இறங்கும்போது உங்களுக்கு கால் ஆப்ஷனுடைய ப்ரைஸ் இறங்கியிருக்கவே இறங்கியிருக்காது. இதை நீங்கள் பார்த்துருந்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ப்ரீமியம் கடைசி நேரத்தில் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ இதை ஏதாச்சும் வச்சு ட்ராமா பண்ணுவாங்களான்னா நடக்கலாம், பாசிபிலிட்டிஸ் வந்துட்டு கடைசி நேரத்தில் ப்ரீமியம் விட்டு கொடுக்காதனால கேப் அப் கிடைக்கலாமானா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் சப்போஸ் இந்த கேப் அப் கிடைக்காம ஃப்ளாட் ஓப்பன் கொடுத்துட்டாங்கன்னா அந்த டைம் வேல்யூ நொடி பொழுதுல கரைச்சி கீழே இருக்கக்கூடிய வாய்ப்பும் இங்கே இருக்குது. ப்ராபபிலிட்டி ரெண்டு பக்கமே பார்க்கணும். சாதகம் பாதகம்னா நம்ம ரெண்டுமே பார்க்கணும். அப்போ இந்த இடம் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கிறது. அப்போ ஜீரோ டு ஹீரோக்கு நமக்கு இருபத்தி ரெண்டு எட்நூற்றி ஐம்பதுலேருந்து இருபத்தி மூவாயிரத்துக்குள்ளே இருக்கக்கூடிய ஜோன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த ப்ரீமியம் நமக்கு எப்படி விட்டு கொடுக்குறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். இந்த இடத்துல நமக்கு ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் அதிகமாகவும் இருக்குது கால் சைடு, அதனால் ரெசிஸ்டன்ஸ் இருக்குது. இருந்தாலும் ஓப்பனுக்கு மேலே வர்த்தகமாகும் வரை கால் செல்லர் பேனிக் மோட்ல இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஓவர் அதிகமான செல்லிங் இங்கே கிரியேட் ஆயிருக்கலாம். அப்போ இதெல்லாம் கவரிங்காக மாறணும். அப்போ என்ன அர்த்தம்? மார்க்கெட் ஓப்பனுக்கு மேலே இருக்கணும், எஸ்டர்டே ஹைக்கு மேலே இருக்கணும். அதே இன்னைக்கு ஹைக்கு மேலே நாளைக்கு இருந்ததுன்னா தான் இந்த இம்பேக்டட் இருக்குது. இது வந்து ப்ராபபிலிட்டி நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அது மாதிரி புட் சைடு வந்து இருபத்தி ரெண்டு தொள்ளாயிரம். ஆனால் கால் சைடு ஒரு கம்பேரிட்டிவ் பண்ணும்போது புட் சைடு வந்து அவ்வளோ தூரம் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் பெருசாக இல்லை. அதனால் மார்க்கெட்டை வந்துட்டு பேஸ் பண்ணுங்கள். ஆப்ஷன் வர்த்தம்ங்கிறது ஜாக்கிரதையாக ட்ரேட் பண்ணுங்கள். உங்களுக்குன்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்ணிவிட்டு வர்த்தகம் பண்ண முற்படுங்க. அவசரப்பட்டு பண்ணாதீங்க, பணத்தை இழந்துடாதீங்க. இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.